வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை காசிமேட்டில் பட்டப்பகலில் குடும்ப தகராறில் சரித்திர பதிவேடு குற்றவாளி வெட்டி படுகொலை. சென்னை தண்டையார்பேட்டை கும்மாலம்மன் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் அருண்மொழி, 40. இவர் அப்பகுதியில் கூலி வேலை பார்த்து வந்தார். மேலும் இவர் சரித்திர பதிவேடு குற்றவாளியாவார். இவர் காசிமேடு ஆதிதிராவிடர் தெருவில் தனது மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது அங்கு அவரை வழிமறித்த 3 பேர் அருண்மொழியை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். உடனடியாக அக்கம்பக்கத்தினர் படுகாயமடைந்த அருண்மொழியை மீட்டு சிகிச்சைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு காசிமேடு போலீசார் விரைந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அருண்மொழி சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பதும் இவர் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருந்ததும் மேலும் குடும்ப தகராறில் கொலை நடந்திருக்கலாம் எனவும் விசாரணையில் தெரியவந்தது. விசாரணையில் அருண்மொழி சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பதும் இவர் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருந்ததும் மேலும் குடும்ப தகராறில் கொலை நடந்திருக்கலாம் எனவும் விசாரணையில் தெரியவந்தது. மேலும் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலை வழக்கு தொடர்பாக அருண்மொழியின் உறவினர்களான செந்தில்குமார், ரூபன், கமல் ஆகிய 3 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் ஏற்கனவே பிடிபட்ட நபர்களுக்கும் கொலை செய்யப்பட்ட அருண்மொழிக்கும் முன்விரோதம் இருந்து வந்ததும் இதற்கு முன்பு இரு தரப்பினருக்கும் இடையே தாக்குதல் சம்பவம் நடந்திருந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. மேலும் பிடிபட்ட நபர்களிடம் கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த காசிமேடு பகுதியில் குடும்ப தகராறில் ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.